வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கேட்டை நட்சத்திரத்தின் வருட பலன்கள். இப்பதிவில் கேட்டை நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் உங்களின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவை பற்றி இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளையும் விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தின் வருட பலன். பொதுவாக ஜேஷ்ட எனும் கேட்டை நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் பதினெட்டாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசியில் பதினாறு புள்ளி நாற்பது டிகிரி முதல் முப்பது டிகிரி வரை பரவி இருக்கிறது. இந்த கேட்டை நட்சத்திரத்தின் சின்னம் தொங்கும் காதணி அல்லது குடை. இந்த கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி கடவுள்களின் அரசன் எனும் மின்னல் மற்றும் இடியாகும். இந்த கேட்டை நட்சத்திரத்தின் கடவுள் இந்திரனாக இருக்கிறார். இந்த கேட்டை நட்சத்திரம் புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இந்த புதன் கிரகமே கேட்டை நட்சத்திரத்தின் தசாதிபதியாகவும் விளங்குகிறார். அன்புள்ள கேட்டை நட்சத்திரத்தின் சொந்தங்களே, உங்கள் குடும்பம் மற்றும் குடும்ப விழுமியங்கள் மீது வலுவான கவனம் செலுத்த வேண்டிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு தொடங்குகிறது. உங்களின் சேமிப்பு மற்றும் வங்கி இருப்பு தொகையை அதிகரிக்கவும் நீங்கள் விரும்புவீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளும் மற்றும் சொற்பொழிவுகளில் மிகவும் திறம்பட செயல்பட்டு நல்ல பெயரை வாங்குவீர்கள். இருப்பினும் உங்களின் நகைச்சுவையில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அது சில நேரங்களில் தற்செயலாக ஒருவரை காயப்படுத்தக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தின் மக்கள் வரும் பிப்ரவரியில் நீங்கள் உங்களின் குடும்பம் மற்றும் நெருங்கிய நண்பருடன் ஒரு சிறிய உல்லாச பயணத்தை திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். இது உங்கள் உறவுகளின் பிணைப்பை வலுப்படுத்த உதவும். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் உங்கள் தாயிடமிருந்து உங்களுக்கு தேவையான ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்துவீர்கள் மற்றும் உங்கள் உறவுகளுடன் துணையுடன் உங்கள் உறவை உறுதிப்படுத்திக் கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தின் மக்கள் தங்களுக்கு தேவையான சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்கும் வீட்டை புதுப்பிப்பதற்கும் இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தின் மாணவர்கள் தங்களின் படிப்பில் நலமாக விளங்கி குறிப்பிட்ட குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அதிக படிப்பில் கவனம் செலுத்துவதற்கு மே மாதம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கிறது. ஜூன் மற்றும் ஜூலை உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு நல்லதொரு பலனளிக்கும். ஆன்மீக உலகில் அதிகம் ஆர்வம் மற்றும் அமானுஷ்ய அறிவுடன் கண்டுகொள்ளவும் பயன்பெறவும் பழகவும் விரும்புவீர்கள். ஆலோசனை, வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் தத்துவம் போன்ற துறைகளில் உள்ள வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் மற்றவர்கள் எளிதில் கவர்வீர்கள், பாதிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கும் என்பதை வெளிப்படுத்துகிறது. இது உங்கள் தொழில் தொடர்பான குறிப்பிடத்தக்க முடிவுகளை எடுக்க நல்ல நேரமாகவும் உங்களுக்கு அமைகிறது. ஆண்டின் இறுதியில் தங்களின் உடல்நலம் மற்றும் நல்வாழ்வை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் அந்த நேரத்தில் உங்களுடைய செலவுகளையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். முக்கியமாக கேட்டை நட்சத்திரத்தின் மக்கள் இந்த ஆண்டில் அதிகம் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அதிகமாக கடன் வாங்கி செலவழித்தால் வருங்காலத்தில் துன்பத்தில் மாட்டிக்கொண்டு முழிப்பீர்கள். ஆகவே பட்ஜெட் போட்டு செலவழித்து பணத்தை நீங்கள் சேமிக்கவும் வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது மிகவும் நலமாக இருக்கும். பொதுவான தகவல் என்ற முறையில் ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய அந்த குழந்தை பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திர நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நன்மை செய்யக்கூடியது என்றாலும் அவரவர் ஜாதகங்களில் ஐந்தாம் இடமும் பத்தாம் இடமும் அந்த கிரகங்களுடைய தன்மை, அவர்கள் அமர்ந்துள்ள இடம் சார்ந்து பலன்கள் சற்று மாறுபடும் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.